கோவை காளப்பட்டியில் உள்ள சந்திரமாரி சர்வதேச பள்ளியில் பொங்கல் விழா. கோவை காளப்பட்டியில் உள்ள சந்திரமாரி சர்வதேச பள்ளியில் பொங்கல் விழா பள்ளி வளாகத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ரூட்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் டாக்டர் கவிதாசன் கலந்து கொண்டார். தொடர்ந்து அவரது தலைமையில் தமிழர் பண்பாட்டில் திருவிழாக்களில் அன்றைய சிறப்புகள் இன்றைய சிறப்புகள் எனும் தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் பங்கேற்று பேசினர். பள்ளிகளில் பொங்கல் வைத்து மாணவ மாணவிகள் கொண்டாடினர். தொடர்ந்து தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகள் நடைபெற்றன. பள்ளி குழந்தைகளுக்கு நுங்கு வண்டி ஓட்டுதல், சைக்கிள் டயர் ரேஸ், பல்லாங்குழி, நொண்டி ஆகிய விளையாட்டுகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் சந்திரமாரி சர்வதேச பள்ளி விஜயா சந்துரு, மதுமிதா விஜய், ரிஷிவர்தினி, கௌதம் சந்துரு, பள்ளி முதல்வர் விஷால் பந்தாரி, ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சுட்டது, பலகாரம் வச்சது, காலையில போயிருக்கோம். அந்த அம்மாவை நினைச்சு பாருங்க, என்னைக்காவது சேர்ந்து சமைப்போம்.
அது கூட்டாஞ்சோறு.
நியூ இயர் கொண்டாடுறாங்கன்னா செல்போன் டவர் மேல ஏறி இந்த மாதிரி ஆளுங்க இருந்தா சேருவாங்க.
அவன் கீழே
விழாவை பத்தி என்னன்னே தெரியாம பேசினா என்ன சொல்றது? ஆ?
அனைவருக்கும் வணக்கம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கல் திருநாளை இந்த பள்ளி சந்திரமாரி இன்டர்நேஷனல் பள்ளியில் இன்று சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். காலையில் பெற்றோர்கள் பங்கேற்கிற அழகான கோலங்களை அவர்கள் போட்டிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து பொங்கல், அதைத் தொடர்ந்து குழந்தைகளுடைய பங்கேற்கிற பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சி என்று சிறப்பாக இருக்கிறது. எத்தனை திருவிழாக்கள் இருந்தாலும் தமிழர்களை பொறுத்தவரை பொங்கல் திருவிழா தான் சிறந்த விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் நாம் எல்லாம் நம்முடைய விவசாயத்தை நம்பிதான் இருக்கிறோம். கணினியில் நாம் சாப்பிட முடியாது, கழனியில் தான் சாப்பிட முடியும். ஆகவே நமக்காக உழுது உழுது உணவளிக்கிற விவசாயிக்காக இந்த திருவிழா நாம் அர்ப்பணிக்கிறோம். ஆகவே வளருகிற குழந்தைகள் சின்ன வயதிலிருந்து உழவனுடைய பெருமையை, உழவரின் பெருமையை, வேளாண்மையின் பெருமையை உணரும் விதமாக இந்த பள்ளி பொங்கல் திருவிழாவை கொண்டாடி வருகிறது. ஆக உழவுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக உழவுக்கு உதவியாக இருக்கிற கால்நடைகளுக்கும் சூரியனுக்கும் பெருமை சேர்க்கிற விதமாக பல்வேறு கருத்துக்கள் இன்று குழந்தைகள் மனங்களில் விதைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய குழந்தைகள் தான் எதிர்கால இந்தியாவை காக்கின்ற சிற்பிகளாக வரப்போகிறார்கள். பேசுகிற மாணவர்கள் பலர் எதிர்காலத்தில் நான் விவசாய விஞ்ஞானியாக வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக விவசாயத்தில் புரட்சி செய்வதற்கு, விவசாயத்தை இன்னும் சிறப்பாக செய்வதற்கு இன்றைய மாணவ செல்வங்கள் உறுதியேற்கிறார்கள். அந்த வகையில் பொங்கல் திருவிழாவை மிகவும் விமர்சையாக கோலாகலமாக கொண்டாட ஏற்பாடு செய்த பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். வணக்கம். கவிதாசன். இங்கு ஒரு பட்டிமன்றம் நடைபெற்றது. அதனுடைய தலைப்பாக தமிழர் திருவிழாக்களும் பண்டிகைகளும் சிறந்து விளங்கியது அந்த காலத்திலா இந்த காலத்திலா என்ற கருத்தை இரண்டு அணிகளாக மாணவ செல்வங்களோடு ஆசிரியர்களும் வாதிட்டார்கள். ஆகவுடைய கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. ஒரு திருவிழா என்பது அனைவருக்கும் ஒற்றுமை உண்டாக்கும் விதமாக, அனைவரையும் சமம் என்று கருதுகிற விதமாக, நமக்கு யாரெல்லாம் உதவியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நன்றி நவில்கிற விழாவாகத்தான் நமது திருவிழாக்கள் இருக்கிறது. குறிப்பாக பொங்கல் திருவிழா உழவுக்கும் உழவு தொழிலுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய விலங்குகளில் ஆரம்பித்து கால்நடைகளில் ஆரம்பித்து அனைவருக்கும் நன்றி சொல்றது. அந்த விதத்தில் அன்ற நிலத்தில் அன்றைய காலகட்டத்தில் திருவிழாக்கள் என்று சொன்னால் ஒரு கிராமமே கொண்டாடியது, தமிழ்நாடே முழுமையாக கொண்டாடியது. இப்பொழுது கிராமத்தில் இருக்கிற மக்கள் பெரும்பாலும் நகரத்திற்கு வந்து விட்டபடியாலும் நகரத்தில் இருக்கக்கூடியவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று விட்ட காரணத்தாலும் திருவிழாக்கள் அவ்வளவு சிறப்பாகவும் அதன் உள்நோக்கத்தோடும் கொண்டாடப்படுவதில்லை என்ற கருத்தை இந்த மன்றத்தில் முன்வைத்தார்கள். நடுவருடைய தீர்ப்பாக நாம் ஒரு மரத்தை பார்க்கிறோம். அந்த மரத்தினுடைய இலைகளும் கனிகளும் புதுமையாக இருக்கிறது, ஆனால் அதனுடைய வேர் பழமையாக இருக்கிறது. அதுபோல்தான் நம்முடைய வாழ்க்கையில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்பது புதுமையாக மாறிக்கொண்டிருந்தாலும் நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, பெரியவர்களை மதித்தல், யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், விருந்தோம்பல் என்ற நற்பண்புகள் எல்லாம் நம்முடைய கலாச்சாரத்தின் வேர்கள் ஒவ்வொருவருடைய மனதிலும் நீண்டிருக்க வேண்டும் என்று இந்த மன்றத்தினுடைய தீர்ப்பாக நான் தீர்ப்பை வழங்கினேன். நன்றி, வணக்கம்.